எனது அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். மிருக சிறுஷம் மூன்று நான்கு பாதங்கள், thiruvathirai நட்சத்திரத்திலே ஒன்று முதல் நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மிதுனம் என்றால் இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும்படியாக தந்திருக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே காதல் ஜெயிக்குமா? அதாவது வருடம் துவங்கியது முதல் கிட்டத்தட்ட ஒரு பாதி வருடத்தை கடந்து விட்டோம். இனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே காதல் மூலமாக திருமணம், திருமணத்திலே ஏதேனும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் ஏதேனும் மனக்கசப்புக்கள் இருந்தால் அவை நீங்கி அதிலே ஒற்றுமை பெற்று நல்ல பணம், காசு, கௌரவத்தை எல்லாம் பெற்று அற்புதத்தோடு ஒரு வாழ்க்கை அமையுமா என்பதை பற்றி இந்த பதிவு. காதல் என்பது ஒவ்வொரு நிலையிலும் தேவை. ஒரு வேலையை காதலித்தால் அதிலே சிறப்பு, நற்பெயர், பதக்கம், பணப்பயன் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலேயே திருக்கணித அடிப்படையில் சனி பகவான் அஷ்டம நிலையிலிருந்து மாறி பாக்கியஸ்தானத்திற்கு ஆட்சி பெற்று வலுப்பெற்று மூலத்திரிகோணம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆகையினால் மனதிலே சாதிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை நீங்கள் பெறும்போது, அந்த தன்னம்பிக்கை துளிர்விடும் போது எல்லா வகையிலும் வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கை துணை என்பது உங்களுக்கு ஒரு பொறுப்பாக அமையும். அந்த வாழ்க்கை துணையை அமைத்துக் கொள்வதற்கு காதல் அமையுமா என்றால், வருட துவக்கத்திலிருந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், திருமண வயதிலே இருக்கிறீர்கள் என்றால் அல்லது திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு இனிய ஒரு உறவு என்பது வாழ்க்கை துணையாக அமைவதற்கு ஒரு காதல் நல்லபடி அமைந்திருக்கும். திருமண உறவிலே இருப்பவர்களுக்கு கூட நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு என்பது ஏற்பட்டிருக்கும். தற்சமய சூழ்நிலையில இந்த பதிவை நான் தரக்கூடிய ஜூன் மாத காலகட்டத்திலே பார்க்கும்போது பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று லாபஸ்தானத்திலே லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் அற்புதமாய் அங்கு அமர்ந்திருக்கிறார். இந்த லாபத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் சற்று நீங்கள் உங்களுடைய எண்ணங்களிலே ஆசை என்பது நேரான முறையில இருக்க வேண்டும். சற்று பேராசையாக மாறும்போது உங்களுடைய காதலின் வழி அல்லது உங்களுடைய வாழ்க்கையில சில நிலம் சார்ந்த விஷயங்களில சிக்கலை தருவ தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால் காதல் போன்ற விஷயத்திலே ஏதேனும் அவசரப்பட்டு காதலிக்காக அல்லது காதலிக்கக்கூடிய ஒரு ஆண் நண்பராக இருக்கட்டும், அல்லது ஆண் பெண் காதலுக்கு இடையே உங்களுடைய காதலருக்காக ஒரு பெண்ணாக இருக்கிறீர்கள் என்றால் காதலிக்கக்கூடிய ஆணுக்காக ஏதேனும் ஒரு நிலத்தையோ அல்லது ஏதேனும் ஒன்றையோ விற்று அவர்களுக்கு செலவு செய்து விடுவது போன்ற நிலைகள் இருந்தால் அதை தவிர்க்க வேண்டும்.
காரணம், இது உங்களுடைய நிலைகளை சற்று மாற்றிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குரு பார்வை பலம் என்பது ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அந்த குரு பார்வை அந்த குரு பார்வை அஸ்தங்கதமாகியிருந்த குரு உதயமான தேதிதான் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது முதல் ஐந்தாம் இடத்திலே இருந்த அந்த குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்திற்கு மாறுகிறது. ஆகையினால் இப்போது நீங்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு எதிலுமே இருக்க வேண்டும். ஏனென்றால் குரு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கிறார் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு உங்களை காதலித்து அல்லது உங்களோடு வாழ்ந்து பிரிந்த நபர்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை இனி வரக்கூடிய கிரக நிலைகளிலே சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் எந்த ஒரு ஆழ்ந்த உறவு, ஆழ்ந்த நட்பு, அதிக நேரம் அவர்களோடு பயணப்பட்டிருப்பீர்கள். அது வாழ்க்கையினுடைய நேர விரயமாக இருந்திருக்கலாம், அல்லது நீண்ட நெடுந்தூர பயணம் டிராவல் கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்களில நீங்கள் நல்ல ஒரு உறவு என்று டீப் ஃப்ரெண்ட்ஷிப் என்று நினைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் காதலாக மாறுவதற்கு சனி பகவான் உங்களுக்கு பல விதங்களிலே அந்த சனி பகவானுடைய ஆற்றல் கிரணங்கள் ஒத்துழைக்கும். குரு பகவானை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கு ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனை, உங்களுடைய நிலைகளிலே ஏதேனும் ஈகோ, உறவுகளிலே ஏதேனும் ஈகோ, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் இருந்தால் அதிலே சில ஏற்ற தாழ்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராகு கேதுவினுடைய நிலைகள் கூட இந்த உறவுகளிலே ஒரு ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தி சந்தோஷ நிலைகளை கெடுத்துவிடும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருக்கும்போது வெற்றி என்பதாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய காலம் நிச்சயம் அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய இணக்கம் அதிகரிப்பதற்கு பொதுவாக நல்ல பண்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருவருக்கு ஒருவர் கருத்தொற்றுமை இல்லாமல் குழந்தைகளின் காரணமாக, அதாவது உங்களுடைய பிள்ளைகள் திருமணமானவர்களுக்கு குழந்தைகளின் காரணமாகவோ அல்லது குழந்தை வளர்ப்பிலே ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாகவோ மன வருத்தம், மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்து பிரச்சனையாக மாற்றிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். திருமண பந்தத்திலே எந்த விதமான மன அழுத்தம் ஏற்பட்டாலும் கூட அது உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்காத அளவிற்கு நீங்கள் அதை பொறுமையையும் நிதானத்தோடும் கடைபிடிக்கும் போது வெற்றியை தரும்.
சிற்சில ஊடல்கள் வருவதற்கு திருமண பந்தத்திலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி, வரக்கூடிய காலகட்டத்தில் சில சில ஊடல்களுக்கு வழிவகை இருக்கிறது. ஆனால் திருமண வாழ்க்கையானாலும் சரி, காதலை திருமணமாக மாற்ற வேண்டுமானாலும் சரி, அங்கு உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் இருக்கும்போது அற்புதமான ஒரு வாழ்க்கையானது காதலின் மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கை, வாழ்க்கைக்குள் ஒரு நல்ல காதல் அமைவதற்கு இது ஏற்ற வருடமாகத்தான் இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் ஒரு உண்மையாக காதலிக்கக்கூடிய, உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக பல ஒத்துழைப்பு தரக்கூடிய அற்புதமான ஒரு மனநிலையை உங்களுக்கு இந்த காலகட்டம் தருகிறது. அதனால் உறவு நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினால் உங்களின் பக்கம் உண்மையும் நேர்மையும் நிச்சயம் இருக்கும். அது இருக்கும் பட்சத்தில் வெற்றி என்பது உங்களுக்கு காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் சரி, காதல் மலர்வதற்கும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கும் நிச்சயம் இடம் கொடுக்கும். ஒருவேளை காதலிலே இருக்கிறீர்கள் என்றால் நீண்ட நெடுந்தூர பயணங்களோ ஏதோ அத்தியாவசிய காரணங்களுக்காக வெளியூர் ஒன்றாக சென்று வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலோ அப்போது ஒரு பார்டர் லைன், ஒரு எல்லையை வைத்து உங்களுடைய அந்த காதலிலே நெறிமுறைகளோடு பழகும் போது எந்த விதமான அசிங்கம் அவமானம் வராமல் அந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அங்கு மேம்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை தேவைய தேவையே இல்லாமல் இந்த காதல் சார்ந்த விஷயங்களை திருமணமானவர்களும் சரி, காதலில் இருப்பவர்களும் சரி, மூன்றாம் நபர்களோடு பகிர்ந்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு மன கஷ்டம், டிஃபமேஷன், அசிங்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களை விரும்பக்கூடியவர்களும் உங்கள் மீது மிகுந்த அன்போடு இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஒருவரோடு ஒருவர் பழகும் போது திருமணம் அல்லாது திருமணத்திற்காக பழகக்கூடியவர்களுக்கு உங்களுடைய எல்லைகளை தவறாமல் இருக்கும்போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதேனும் தடைபட்டிருந்தாலும் கூட காதலிலே ஆண் பெண் உறவுகளிலே வீட்டிலே ஏதும் சம்மதிக்கவில்லை என்ற பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கூட அவை மெதுமெதுவாக அந்த பிரச்சனைகள் ஆகஸ்டுக்கு பின்பாக அது சீராகி அக்டோபர் மாதங்களிலே உங்களுக்கு நீங்கள் நினைத்ததுபடி திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். திருமணமான தம்பதியர் ஏதேனும் மனக்கசப்புகள் இருந்தாலும் அவையெல்லாம் மாறி இனிமையாக அக்டோபர் மாதம் பின்பு நல்ல ஒரு அற்புதத்தோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டிசம்பர் வரை அற்புதமான இணைவான நிலைகளில் இணக்கமான நிலை, அதாவது ஹார்மோனியஸ் சிச்சுவேஷன், அன்பு பாசம் என்பது மிளிரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.